ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் மிஸ்டர் ஆமகரி சீமானே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களை பற்றி பேசி. என்ன பண கொழுப்பு, அந்த கொழுப்பு, இந்த கொழுப்புன்னு பேசியிருக்கீங்களே, என்ன? உங்களால் ஒரு தொகுதியிலாச்சும் டெபாசிட் வாங்க முடியல. ஏன்னா அந்த மனவேதனையில் இந்த மாதிரி குமுறிட்டு இருக்கீங்க. அவர் அரசியலுக்கு வீகம் வகுக்கிறதுக்கு ஆளை வச்சா உங்களுக்கு என்ன, வைக்காட்டி உங்களுக்கு என்ன? அது அவங்களோட விருப்பம்னு சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே. அது என்ன பண திமிரு, பண கொழுப்பு, இதெல்லாம் தேவையா? அவர் வச்சுட்டு போகிறாரு, உங்களுக்கு என்ன? பண திமிராக இருக்கட்டும், பண கொழுப்பாகவே இருக்கட்டும். அவர் உங்களை மாதிரி திரள்நிதி திரட்டி பணத்தை சேர்க்கலையே. உங்களால் ஒரு எலெக்ஷன் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் என்னாச்சு? ஆளுங்கட்சி மட்டும் தான் நின்றுச்சு, வேறு எந்த கட்சியுமே நிற்கல. நீங்கள் ஒரு ஆள் நின்றீங்க. இதில் கூட உங்களால் டெபாசிட் வாங்க முடியல. எதிர்கட்சிக்கு போகிற ஓட்டு கூட உங்களுக்கு உழுவலை, புரியுதுங்களா? இதை பற்றி நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களுக்குலாம் இதில் எந்த வித அருகதையே கிடையாது. ஒரு கட்சியில் ஒருங்கிணைப்பாளர் நீங்களே இவ்வளோ முட்டாளாக இருந்தீங்கன்னா, அதுக்கு மேலே அந்த இன்பாவனம்னு சொல்லி ஒரு ஆள் அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று சந்திக்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நடக்கிறத பேசிக்கலாம் அப்படிங்கிறீங்க. எதுக்கு ப்ரெஸ் மீட் நாங்கள் சந்திக்கணும்? எங்கள் தலைவர் எதுக்கு இதை vijay சந்தித்து பேசணும்? ஏன் ப்ரெஸ் மீட் ப்ரெஸ் மீட் அதே இடிச்சிட்டு சாவுறீங்க? அவர் சந்திக்கவே தேவையில்லையா? எதுக்கு சந்திக்கணும் அவர்? ஏன் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களே, அவங்க உயிரோடு இருந்த வரைக்கும், ஆட்சியில் இருந்த வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் சந்தித்து எங்கேயாச்சும் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்களா? இல்லை இல்லை. எதுக்கு வந்து இவர் ஏன் விஜயகாந்த் ஐயாவை இப்படி தான் ப்ரெஸ் மீட்டில் சந்திக்க சொல்லிட்டு அவர் என்ன பண்ணீங்க? குடிகாரனா சித்தரித்து அவரை வந்து அப்படியே டம்மி பீஸாக்கி உட்கார வச்சுட்டீங்க. அந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் வச்சு இவரை ஏதாச்சும் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் எதுவும் நடக்காது. அவர் கூடிய சீக்கிரம் சந்திப்பார். அப்போ பதில் பேசுறதுக்கு ரெடியாக இருங்க, புரியுதுங்களா? தேவையில்லாமல் ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு ஏதாவது பேசணும், நம்மளும் இந்த அரசியலில் இருக்கோம். நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சு, உங்கள் சாப்டர் முடிஞ்சு. ஒன்றுமேட்டெலாம் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் பிரசாந்த் கிஷோரா வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டார், 15லேருந்து 20% வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். மேற்கொண்டு அதை எப்படி உயர்த்தணும்னு சொல்லிட்டு அதையும் வீகத்தை வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அவரை இறக்கிட்டான், இவரை இறக்கிட்டான், ஆளாள் கதறிக்கிட்டு இருக்கீங்களே. இந்த கதறல் அது கொஞ்சம் நஞ்ச கதறலா? எல்லாமே கதறிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த கதறல் கதறீங்க? அப்படி தான் அவர் DMK ல ஒருத்தர் சொல்லியிருக்கார் அமைச்சர், எதுக்கு இவங்க இதெல்லாம் தேவையா, ஏன் இதை சுயமாக சிந்திக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. ஏன் நீங்கள் போன வருஷம் 2019 என்ன பண்ணீங்க, 21ல் என்ன பண்ணீங்க, இப்போ 26ல் அடுத்து ஒரு ஆளை பிடிச்சிருக்கீங்களே, அதெல்லாம் எல்லாம் ஆதாரத்தோடு எல்லாம் சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? இவர் வந்து என்ன சொல்கிறாரு சீமானு, நாங்கள் வியூக வகுப்பாளர் நான் வைக்க மாட்டோம், எங்களுக்கு அறிவு இருக்குது. அப்போ மற்றவங்களாம் என்ன மடப்பயில? ஏதோ பேசணுன்ட்டு பேசாதையா. நீ தான் அப்படி இருக்கேன்னு பார்த்தா உன் கட்சியில் உள்ள அத்தனை பேருமே அடிமுட்டாளாக தான் இருக்காங்க.
இடும்பாவனம் கார்த்திகா வந்து உட்காந்து ஒரு தடவை பேசுங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் எல்லாம் கிழிச்சு எடுத்துருவாங்க. எல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நன்றி, வணக்கம்.